S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான ஒரு கன்று மாடும் ஒரு அழகான ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த கன்று மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று ஈனி இன்றோடு தொண்ணூறு நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு. அழகான ஒரு காலக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாடு எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். துரு துருன்னு இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ எந்த நோய் நொடி இல்லாமல் ஒரு அழகான சுத்தமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இளங்கறவையில் ஒரு நாளைக்கு இருபத்தோரு லிட்டர் கறந்த மாடு இப்போ இப்போதைக்கு இந்த தொண்ணூறு நாட்களில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை இருக்குங்க. இந்த இருபத்தோரு லிட்டர் கறந்த மாடு பதினைந்து லிட்டருக்கு வர காரணம், மாடு சரியான பராமரிப்பு இல்லாததுனால மாடு வந்து ஒரு பதினைந்து லிட்டர் குறைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் தாராளமாக கறவையை கூட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இது ஒரு இடைவெட்டு மாடு கிடையாது, நல்ல ஒரு அற்புதமான ஹெச்எஃப் மாடு. தாராளமாக நம்ம கறவை இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு வளமான காலக்கன்றோடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்ல ஒரு பழுப்பு மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. மாடு ஒரு அடி கறவைக்கு காலை நகர்த்தாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லலாங்க. நல்ல ஒரு அற்புதமான மாடு. பதினைந்து லிட்டர் கறவையும் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா முளைப்பல்லில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கறவை கறக்கக்கூடிய வீடியோ நமக்கு கொஞ்சமாக தான் பதிவேற்றிருக்கும். முழு வீடியோ வேணும், இந்த மாடு எந்த அளவுக்கு கறவை கறக்குது இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். ஸோ இந்த மாடு ஒரு நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க.
இந்த மெஜாரிட்டி ஒயிட்டு மெஜாரிட்டி பிளாக்ன்ற மாதிரி ரெண்டு கலமும் க ரெண்டு கலருமே சரிசமமாக கலந்த நிறத்தில் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு இளங்கடாரி, ஒரு கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு அழகிய முகலட்சணம் கொண்ட ஒரு கிடாரிங்க. நாலு பல்லில் நல்ல வளமான ஒரு ஹெச்எஃப் கிடாரி. இந்த கிடாரியை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே பதினேழு பதினெட்டு லிட்டர் சாதாரணமாக கறவு கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட காம்பு அமைப்பு பாருங்க. நல்ல ஒரு ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல வளமான காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல கறவைக்கு நிற்கும் போது இன்னும் காம்பு இன்னும் வளரமா வளமாகவே இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இருக்காது. நல்ல ஒரு அற்புதமான கிடாரி. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு இருபது நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தத்தோடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. சூப்பர் குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இதெல்லாமும் நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு பெட்டரான ஹெச்எஃப் மாடு பார்க்குறீங்க, ஒரு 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 இளமையான மாடாக பார்க்குறீங்க, அது ஈத்துக்கு வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். நல்ல ஒரு குவாலிட்டி ஹெச்எஃபாக இருக்குது. நல்ல ஒரு உடல் அமைப்போடு நல்ல நைஸ் தோலில் முகலட்சணமும் அவ்வளோ தரமாக இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில். மொதல் மாடு அறுபத்தி ரெண்டாயிரம், ரெண்டாவது மாடு எழுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலையில் இருக்குங்க. முன்ன பின்ன அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம்.